வணக்கம். எதிர்வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலிலே பருத்தித்துறை பிரதேச சபையிலே நாங்கள் சுயேட்சை குழுவாக போட்டியிடுகின்றோம். அன்பான மக்களே, எங்களுடைய மண்ணினுடையதும் மக்களுடைய நலனை பிரதான இலக்காக கொண்டு நாங்கள் வரித்து கொண்ட அந்த தமிழ் தேசிய பற்றோடு பிரதேச அபிவிருத்தியை பிரதான இலக்காக கொண்டு நாங்கள் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே இந்த முறை சுயேட்சையாக களமிறங்குகின்றோம். சுயேட்சையாக களமிற களமிறங்குகின்ற எங்களுடைய இந்த குழுவிலே தோட்ட வேலை செய்பவர்கள், ஏழை மீனவர்கள், கழிவு அகற்றுகின்ற தொழிலாளர்கள் என பல்வேறு பல்வேறுபட்ட புத்திஜீவிகள் வேட்பாளர்களாக களமிறங்க இருக்கின்றார்கள். உண்மையிலே கட்சிகள் தங்களுடைய சுயலாபத்துக்காக வேட்பாளர்களை நிறுத்தி அதனூடாக வாக்குகளை அபகரித்து தங்களுக்கு சுய லாப நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்ளுகிறார்கள் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் சுயேட்சையாக போட்டியிடுவதன் ஊடாக எங்களுக்கு கிடைக்கின்ற ஆசனங்களை பயன்படுத்தி சுதந்திரமான தீர்மானங்களை நாங்களே எடுத்து எங்களுடைய பிரதேசங்களையும் வட்டாரங்களையும் சிறப்பாக அபிவிருத்தி செய்ய செய்து கொள்ள முடியும். மக்கள் தூர நோக்கோடு சிந்திக்க வேண்டும். இன்று கட்சிகள் பலவாறாக சிதறுண்டு போயிருக்கின்றன. ஆகவே இந்த கட்சிகளுடைய அரசியலுக்கு அப்பால் நாங்கள் சுயேட்சையாக போட்டியிடுவதற்கான பிரதானமான காரணம் கட்சிகளு கட்சிகள் மேற்கொண்ட அதிருப்தியும் மக்கள் மீது கொண்ட பற்றும் தான் நாங்கள் இன்று சுயேட்சை குழுவாக போட்டியிடுகின்றோம். ஆகவே இந்த சுயேட்சை குழுவை நீங்கள் அங்கீகரித்து எங்களுடைய மக்களுக்கான பலமான தேவைப்பாட்டை, மக்களுக்கான தேவைப்பாட்டை, அடிப்படை வசதிகளை, பிரதேச அபிவிருத்தியை, கல்வியாக இருக்கலாம், சுகாதாரமாக இருக்கலாம், விளையாட்டுத்துறையாக இருக்கலாம், வீதி அபிவிருத்தியாக இருக்கலாம், மின் குமிழ்களை பொருத்துகின்ற செயற்பாடுகளாக இருக்கலாம், வடிகால் புனரமைப்பாக இருக்கலாம். ஆகவே பல வேலை திட்டங்களை செய்வதற்கு எங்களுடைய சுயேட்சை குழுவுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். அப்படியாக நீங்கள் வாக்களிப்பீர்களே ஆனால் நிச்சயமாக ஒரு திடமான உறுதிப்பாடான ஒரு மறுமலர்ச்சி நோக்கிய ஒரு சுபீட்சமான ஒரு பிரதேசத்தை எங்களால் நிச்சயமாக ஏற்படுத்த முடியும். ஆகவே எங்களுடைய இந்த சுயேட்சை குழுவோடு இணைந்து போட்டியிட விரும்புகின்ற இளைஞர்களை யுவதிகளை நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுடைய கரங்களை பலப்படுத்துவதன் ஊடாக உங்கள் ஒவ்வொரு பிரதேசத்தையும் நீங்கள் பலப்படுத்திக் கொள்ள முடியும் என்பதில் எதுவிதமான ஐயப்பாடும் இல்லை. ஆகவே இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் உங்களுக்கு ஒரு மக்களுக்கான ஒரு முடிவெடுப்பதற்கான ஒரு தருணம். நாங்கள் ஏன் சுயேட்சை குழுவாக போட்டியிடுகின்றோம்? கடந்த காலங்களிலே கட்சிகள் கட்சிகளுடைய செயற்பாடுகள் எங்களுக்கு ஒரு அதிருப்தியை தந்ததன் காரணமாக நாங்கள் இன்று இந்த சுயேட்சையாக இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்றோம். பருத்தித்துறை பிரதேச சபையிலே பன்னெண்டு வட்டாரங்களிலும் நாங்கள் போட்டியிடுகின்றோம். ஆகவே பன்னெண்டு வட்டாரங்களிலும் இருக்கின்ற மக்கள் நீங்கள் எங்கே இருந்தாலும் எங்களுடைய சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். எங்களுடைய சின்னம் எங்களுக்கு கிடைத்தவுடன் நாங்கள் அதை உங்களுக்கு அந்த சின்னத்தை உங்களுக்காக பரிச்சயப்படுத்துவோம். அந்த சின்னத்துக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் எங்களுடைய மண், எங்களுடைய மக்கள் இன்று பல்வேறுபட்ட இடர்பாடுகளுக்கும் இன்னல்களுக்கும் ஆளாகி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அந்த மக்களுடைய அபிவிருத்தியை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். பல வீதிகள் தற்போதும் குண்டும் குழியுமாக காணப்படுகின்றன. வடமராட்சி கிழக்காக இருந்தாலும் சரி, பருத்தித்துறை பிரதேச சபையை சூழவுள்ள வீதிகளாக இருந்தாலும் சரி, பல வீதிகள் தற்போதும் குண்டும் குழியுமாக இருக்கின்றன. மழை காலங்களில் வெள்ள நீர் வடிவதும் அதனூடாக மாணவர்கள் மாணவர்கள் நோயாளர்கள் பாதிக்கப்படுவதும் கடந்த காலங்களில் நிகழ்ந்து வருகின்றது. ஆகவே அத்தகைய ஒரு மாற்றத்தை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். எங்களுடைய இந்த மண் கடந்த காலங்களில் இந்த மண்ணுக்காக பல்லாயிரக்கணக்கான வீரர்கள் விழிமடல் மூடி போயிருக்கிறார்கள். ஆனால் அந்த விழிமடல் மூடிய இந்த மண்ணை சில தமிழ் போலி தமிழ் தேசியம் பேசுகின்ற அரசியல் கட்சிகள் எங்களுடைய தமிழ் தேசியத்தை சிதைத்து போலி தமிழ் தேசிய முலாம் பூசி இன்று உங்கள் முன்னிலே வாக்கு கேட்க வந்திருக்கிறார்கள். ஆகவே எங்களுக்கு நீங்கள் வழங்குகின்ற ஒவ்வொரு வாக்குகளும் எங்களுடைய மண்ணையும் எங்களுடைய மக்களையும் நிச்சயமாக வளப்படுத்தும் என்பதில் எதுவிதமான ஐயப்பாடும் இல்லை என கூறிக்கொள்கின்றேன்.
அண்மை காலமாக கட்சிகளுடன் இணைந்து நீங்கள் அஹ், உங்களுடைய கிராமத்தை அஹ், வளப்படுத்துவதற்காக பயணித்திருந்தீர்கள். திடீரென்று இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் சுயேட்சையாக களமிறங்குவதற்கு முடிவு செய்திருக்கிறீர்கள். திடீரென இந்த முடிவை எடுத்ததற்கான காரணம் என்ன?
சுயேட்சை குழுவாக களமிறங்குவதற்கான பிரதான காரணம், கட்சிகள் ஒரு சரியான ஒரு ஜனநாயகமான ஒரு தீர்மானங்களை கட்சிகள் எடுப்பதில்லை, சரியான வேட்பாளர்களை சரியான வட்டங்களில் நிறுத்துவதில்லை. அதனை விட நாங்கள் சுயேட்சை குழுவாக இயங்குவதற்கு பிரதான காரணம், கட்சிகள் கட்சிகளில் நாங்கள் வேட்பாளராக இருக்கின்ற போது கட்சிகளுடைய கட்டுப்பாடுகளுக்கு, கட்சிகளுடைய தீர்மானங்களுக்கு கட்டுப்பட்டே நாங்கள் தேர்தலில் போட்டியிட வேண்டும். அதை விடுத்து கட்சிகள் ஊடாக நாங்கள் போட்டியிட்டு வட்டாரங்களிலே தோல்வி அடைகின்ற போது அந்த வாக்குகள் கட்சிகளால் அபகரிக்கப்படுகின்றன. அந்த கட்சிகளுக்காக வழங்குகின்ற வாக்குகள் எல்லா வட்டாரங்களிலுமே கட்சிகள் தோல்வியடைந்து அந்த வட்டாரங்கள் ஊடாக கட்சிகளுக்கு பெறப்படுகின்ற வாக்குகள் ஊடாக விகிதாசார அடிப்படையிலே கட்சிகள் சுயலாபத்தை பிரதான இலக்காக கொண்டு தங்களுக்கு சார்பானவர்களை பிரதேச சபைகளுக்கு உள்ளிருக்கின்றார்கள். ஆகவே சுயேட்சை குழுவாக நாங்கள் போட்டியிடுவோமாக இருந்தால் எங்களுடைய மண்ணை எங்களுடைய சுய தீர்மானங்களுக்கு ஏற்ப சுதந்திரமான தீர்மானங்களின் ஊடாக எங்களுடைய பிரதேசத்தை அபிவிருத்தி செய்து கொள்ள முடியும். அத்தோடு மக்களுடைய பிரச்சனைகளை எதுவிதமான கட்டுப்பாடுகளும் இன்றி எங்கள் சுதந்திரமான முறையிலே நாங்கள் பிரதேச சபைகளிலே வாதாடக்கூடியதாக இருக்கும். பாராளுமன்ற தேர்தலில் கூட தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகளை மக்கள் முற்றுமுழுதாக நிராகரித்திருந்தார்கள். ஏனெனில் கடந்த காலங்களில் மக்களுக்கான தேவைப்பாடுகள், மக்களுக்கான பிரச்சனைகளை எங்களுடைய தமிழ் பேசுகின்ற தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகள் நிவர்த்தி செய்யாததன் ஒரு அதிருப்தியாகவே மக்களுடைய மக்களுடைய வாக்களிப்பு வந்து ஒரு தேசிய கட்சிக்கு அமைந்திருந்தது. ஆனால் தற்போது தமிழ் மக்கள் பல பிரச்சனைகள் காணப்படுகின்றன. ஆகவே தமிழ் கட்சிகள் ஒரு ஆங்காங்கே பிரிவடைந்திருக்கின்ற சூழ்நிலையிலே தமிழ் மக்கள் தமிழ் தேசிய கட்சிகளை பெரிதும் வெறுத்து வருவதாகவே தற்போது நடைபெறுகின்ற சம்பவங்கள் எடுத்து காட்டுகின்றன. தற்போது சுயேட்சை குழுவினூடாக போட்டியிடுகின்றவர்களை மக்கள் நிச்சயமாக நேசிப்பார்கள். ஏனெனில் மக்கள் எந்த கட்சிகளிலும் ஆளுமை உள்ளவர்களை, மக்களை நேசிக்கின்றவர்களை சின்னங்களுக்கு அப்பால் ஆதரிக்க வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.